இந்த ஏழாம் நம்பர் மட்டும் வெளியில வாங்க. மற்ற எல்லாரும் இங்க விளையாடுங்க. ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் மட்டும் வெளியில வாங்க. மற்ற எல்லாரும் விளையாடுங்க, விளையாடுங்க, நீங்க விளையாடுங்க. ஏழாம் நம்பர் மட்டும் வெளியில வாங்க. விளையாடுங்க வாங்க. மற்ற எல்லாரும் விளையாடுங்க. ஏழாம் நம்பர் மட்டும் இங்க கமிட்டிக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா மாடு வெற்றி அறிவிச்சிருவோம், பார்த்துக்கலாம். ஏழாம் நம்பர் மட்டும் இங்க வாங்க.
வட்டம் போட்டு களத்தில் பெற்று தீட்டிய அசுரனாய் ஆடு அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல் புயல் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு உன்னை பின்தொடர, பதித்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காலை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடி பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகுமார் தெற்கு தாளம்பட்டி பொற்பணியார் டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசை வழங்கி வழங்கி உள்ளார். வாரி வழங்குள்ளார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக, நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த தல புகழ்மணக்க இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டின் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்ததை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை. கோசக்குறிச்சிக்கென்றே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு சத்தத்தில் அச்சம் கொள்பவனே, அடிமனதில் திறன் கொள்பவனே, வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே, நின்ற இடத்தில் திமிர் கொள்பவனே, திரண்ட கூட்டத்தில் திறமை கொண்டவனே, நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே, இதோ ஆடுகளத்தில் அடப்பு பறக்க புலி பறக்க ஆடிக்கொண்டிருக்கிற ஆலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை. அந்த காலையை எப்படியும் கட்டி தருவோம், ஏறி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் களத்தி ஐயனார் துணையோடு வேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் இதோ
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வென்றே செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வேலப்பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசை நிலைநாட்ட போவது மாட்டின் உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி உரிமையாளர் மாட்டின் உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு உன்னை பின்தொடர, அடித்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளை முழுங்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காலை ஏறுகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரித்து வாசுகி என்று பாம்பை நாராக பிணைத்து
கீழே பாருங்க. சப்ஸ்டிடியூட் எந்திரிச்சீங்கன்னா மாடு வெட்டிக்கு அறிவிக்கப்படும். சப்ஸ்டிடியூட் எந்திரிக்காதீங்க, தண்ணி வேணும்னா யார் வண்டி எடுத்து கொடுப்பாங்க. சப்ஸ்டிடியூட் எந்திரிக்காதீங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை.
அந்த அந்த காலையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் களத்திய துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வடமஞ்சு விரட்டியில் இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரே நோக்கோடு மேல பூங்குடி களத்தி ஐயா துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து வாசல் என்ற பாம்பை ஆணாக பிணைத்து மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றோம். லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு சிறப்பு பரிசாக திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஐந்து ஒன்று, வாடகைப்பட்டி மின்னல் மலைக்குள் வாடகைப்பட்டி எஸ் ஆர் ரவி அண்ணன் வழங்கும் சிறப்பு பரிசு ஐந்து ஒன்று. மேலும் விழா கமிட்டி வழங்கியிருக்கும் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகுசாமி அவர்கள் காளையா, சிவகங்கை மாவட்டம் களத்தியங்கனார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களா எங்க பார்க்கிறோம்?
யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரனின் விருப்பத்திற்கு நீர் கொள்பவனே, திறந்த இடத்தில் திறமை கொள்பவனே, திறந்த கூட்டத்தில் திறமை கொள்பவனே, நடு களத்தில் ரசனை புரிந்தவனே, இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக தெரித்து வாசுகி என்னும் பாம்பை நானாக பிணைத்து காலை கழுத்தில் திணித்து உலகினை ஊக்க குரலேற்று ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பார்வையாளர்களே, உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் வருது.
உற்சாகப்படுங்க, உற்சாகப்படுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசமுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது அழகான காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக களத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள் மேல பூங்குடி கலைச்சி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடி பள்ளி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் கொண்டு செல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கோசகுறிச்சிக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. சத்தத்தில் அச்சம் கொள்பவனே, அடிமனதில் திறன் கொள்பவனே, வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே, நின்ற இடத்தில் திமிர் கொள்பவனே, திரண்ட கூட்டத்தில் திறமை கொள்பவனே, நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே, இதோ ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் அடக்கி பரிசு தொகையை வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் களத்தியனார் துணையோடு வேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது காலையா காலையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். முட்டும் காலை என எட்டடித்து பார்க்காமல் கொண்டு வந்து ரத்தம் ஆனாலும் சரி மோதி பார்ப்போம் என்று நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டுவதற்காக லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். ஆடுபுலி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினைந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் பால் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கொண்டு கொண்டு திரளாத காளையா மரம் கொண்டு மதி கொண்டு மாதட்டிலும் வீரர்களா, ஊர் கொண்டு கால் கொண்டு நாட்டின மாடு காளையா, அருள் கொண்டு ஐயம் தவிர்த்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி கழுத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடி பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வடமஞ்சி வேண்டுகு தனக்கென்ற தனி முத்திரை வகித்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்களது காலை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபது லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க,
போவையார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ். சிங்கினை கைதட்டும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, அதுவே ஆக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பால் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடங்கள். கடைசி
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பால் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடங்கள். ஓட ஓட வேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் பால் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா, கருமைய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டியை ஏழு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நாட்டுவதற்கு வீரர்களே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து சிவகங்கை நகருக்கு பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் கொண்டு செல்வோம், எடுத்து செல்வோம் என்ற ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யாருக்கு ஒழிக்கிறது பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியை சேர்ந்த திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
திருச்சி மாவட்டம்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாகராசன்
ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் வடமாடு நிகழ்ச்சியை முடிவு பெற்றுக் கொள்வார்கள்.
இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த விழா கமிட்டிக்கும் காவல்துறை மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் உள்ளூர்.